அடுத்ததாக யாத்திராகம புஸ்தகம் 2வது அதிகாரம் 25வது வசனம். தேவன் இஸ்ரவேல் புத்திரரை கண்ணோக்கினார், தேவன் அவர்களை நினைத்தருளினார். இதுங்களுக்கு வேலை பிரச்சனை, இதுங்களுக்கு வேலை பிரச்சனை. முதல்ல குடும்ப பிரச்சனை, ரெண்டாவது சரீர பிரச்சனை, மூணாவது வேலை பிரச்சனை. எல்லாத்தையும் குடும்ப ஆசீர்வாதம் கொடுக்க இல்லையா? எல்லாத்தையும் நம்ம வேத வசந்த அடிப்படையிலே தியானிக்க வேண்டும். இது வேலை பிரச்சனை. வேலையில் கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறார். எத்தனை பேருக்கு இதை விசுவாசிக்கிறேன்னு தெரியல. வேலையில் வேலை கிடைச்சா கூலி கிடைக்காது. கூலி கிடைக்கிற வேலையில் வேலை செய்ய முடியாத அளவிற்கு பிசாசு பல ஜனங்களை எழுப்புவான். தானியேல் முதலமைச்சராக இருக்கிறார் நேபுகாத்நேசர் அரண்மனையில். அவன் சக்கரவர்த்தி, இவர் முதலமைச்சர். பிரயோஜனம் இல்லை என்பதை போல சூழ்நிலைகள் அவனுக்கு கீழே இருக்கிறவங்களாம் அவனை குறித்து புகார் கொடுத்து அவனை அலசடி பண்ணப்பட்டான். தேவையில்லாத புகார்கள், பொய் புகார்கள், பொய் குற்றச்சாட்டுகள், பொய் வழக்குகள். என்ன தானியேல் ஜெபிக்கிறார் என்ற ஒரே தான் குற்றச்சாட்டு. தானியேல் உடைய ஆராதனையும் தானியேலுடைய ஆவிக்குரிய காரியங்களும் தான் அவர்களுக்கு ஒரு பெரிய பொல்லாப்பை கொண்டு வந்தது. அவர்கள் அதை பொல்லாப்பை எடுத்துக்கொண்டாங்க. ராஜா இடத்துல கோல் சொல்ல வேண்டும், குறை சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ஜப வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி பிடிக்காத ஜனங்க இதையே குற்றச்சாட்டை வைப்பாங்க, இதையே குற்றச்சாட்டை வைப்பாங்க. ஆத்து மதம் செஞ்சிங்கன்னா அதுவே குற்றச்சாட்டை வைப்பாங்க. என்னை மதம் மாற்ற வந்தான்னு, என்னை மூளையை கழுவிட்டான்னு. மூளை கழுவுற மாதிரியா இருக்குது, மூளை செலவு செஞ்சிட்டான்னு. ஒன்றும் பண்ண முடியாது ஐயா, உங்களை நீங்கள் அசைக்கப்பட்டு போவதில்லை. இந்த இடத்துல இந்த ஜனங்கள் ஒரு சாபத்து நிமித்தம் இந்த கொத்தடிமை வேலைக்குள்ளே போய் மாட்டிக்கொள்ளுகிறாங்க. ஆதியாகம புஸ்தகம் 15 அதிகாரத்தில் இதோட ரகசியம் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், சபையாருக்கு தெரிந்திருக்கும். ஆபிரகாம் பலி செலுத்துகிறவர் நித்திரை செய்து விடுகிறார். ஏன் அந்த நித்திரை வருகிறது? காரில் வருகிறது. ஏன் அந்த காரில் வருகிறது? துண்டிக்கப்பட வேண்டிய பறவைகளை துண்டிக்கவில்லை. பலி செலுத்துகிறவர் மற்ற எல்லா பறவைக்கு மாம்சத்தெல்லாம் துண்டித்துட்டார், பறவையை மட்டும் விட்டுட்டார். சில சமயத்தில் அற்பமாய் பெரிய மிருகங்கள்லாம் துண்டிக்கப்பட்டது, பறவையை துண்டிக்க மறந்து விட்டார். அதனால் மந்தாரம் இறங்குறது, காரில் இறங்குறது, அவருக்கு நித்திரையே வந்து விடுகிறது, அவர் தூங்கியே விடுகிறார். அப்புறம் கர்த்தர் எழுந்தருளி சொல்லுகிறார், 4 சந்ததி வரை நான் காப்பேன், அதுக்கு பின்பு உன் சந்ததியார் 432 ஆண்டுகள் அடிமைகளாக இருப்பாங்க. அதனுடைய அந்த சாபத்தீடு தான், அந்த தேவனுடைய கோபாக்குன்னு தான் இஸ்ரவேல் புத்திரர்கள் போய் இந்த பார்வோன் கீழே செங்கல் அறுக்கிற தொழிலை போய் மாட்டிக்கொள்ளுகிறாங்க. அதுதான் அவர்களுக்கு ஜீவாதாரம், வாழ்வாதாரம் எல்லாமே. இப்போ தெரிகிறதா ஏன் இஸ்ரவேல் புத்திரர்கள் செங்கல் அறுக்கிற தொழிலுக்குள்ளே போனாங்கன்னு?